அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவில் அடுத்தடுத்து பல்வேறு பெண் தலைவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக திட்டமிட்டு அவர்களை ஓரங்கட்டுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளியாக தொடங்கியிருக்கிறது. கடைசியாக குஷ்பு அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவங்க பேசும் பொழுது சொன்ன ஒரு விஷயம் என்பது ஆடியோவாக வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அண்ணாமலையே கட்சி என் கட்டுப்பாட்டில் இல்லை, நீங்க கேசவ விநாயகர்ஜியை கேட்கணும்னு அப்படின்னு ரொம்ப அன்யூஷுவலான ஒரு விஷயத்தையும் போட்டு உடைத்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கிடையில தமிழிசையினுடைய டெல்லி பயணம், வானதி சீனிவாசன் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டது, விஜயதாரணி ஓரங்கட்டப்பட்டது என பல விஷயங்கள் அடுக்கடுக்காக வெடிக்க தொடங்கி இருக்கிறது. என்ன நடக்கிறது தமிழ்நாடு பாஜகவில்? அண்ணாமலை திட்டமிட்டு ஓரங்கட்டி இருக்கிறாரா? குஷ்பு அவர்கள் அடுத்ததாக தவெகவில் இணைய போகிறார் அப்படிங்கிறத பலரும் பேச தொடங்கி இருக்கிறார்கள். இது வெறும் ஊகங்கள் தானா, உண்மையாவதற்கான வாய்ப்பு என்னவாக இருக்கிறது? தமிழிசை அமித்ஷா அவர்களிடம் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் என்னென்ன, யாரை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜகவில் அண்ணாமலை வந்த பிறகு பரபரப்புகளுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து அவர் தடாலடியாக பிரஸ் மீட்ல பேசுறாருங்கிறத தாண்டி கட்சிக்குள்ளேயே பலரும் அதுக்கு முன்பாக பாஜக அப்படின்னா இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தால் அல்லது வெளியே தெரிந்து கொண்டிருந்த முகங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போனார்கள் அல்லது ஓரங்கட்டப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு ஒரு மிக நீண்ட பட்டியல் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா குஷ்பு அவர்கள் தான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்காங்க. அதுக்கு காரணம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவங்க கொடுத்த ஒரு ஃபோனோ. இதில் என்ன விஷயம் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. முதல்ல என்ன நியூஸ் வந்துச்சுன்னு பார்த்துருவோம். ரிப்போர்ட்டர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, மேம் உங்களை அடிக்கடி நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்க முடியலையே மேம், என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அது நீங்கள் அண்ணாமலைகிட்ட தான் கேட்கணும், என்னை கூப்பிட்றதில்ல, அதனால நான் கட்சி நிகழ்ச்சிக்கு போகிறதில்ல, நீங்கள் இதை அண்ணாமலைகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு குஷ்பு அவர்கள் சொல்கிறாங்க. அவர் திரும்ப திரும்ப கேள்வி போடும்போது நீங்கள் எப்போ கேட்டால் எவ்வளோ வாட்டி கேட்டாலும் இதுதான், நீங்கள் இன்டர்வியூன்னு சொல்லலை, இது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் ஒன்று தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை அவங்க இந்த சேனல் பிரேக் பண்ணுறாங்க. குறிப்பாக மாலை முரசத்தை பிரேக் பண்ணுறாங்க.
அப்புறம் எதுலயும் கலந்துக்கல நீங்க சொல்றீங்கல்ல,
ஆமா மேம், கட்சி நிகழ்ச்சிகள்ல எதுலையுமே பங்கேற்க
எதுக்கும் கூப்பிடுறது இல்ல, அது மட்டும் போடுங்க.
இதை பிரேக் பண்ணதும் அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து, சார் நீங்கள் குஷ்பு அவர்களை ஓரங்கட்டுறீங்களாமே, அவங்க வந்து கட்சி பணிகளில் வந்து கலந்துக்கிறது போகிறது இதுக்கெல்லாம் முறையாக என்னை யாரும் கூப்பிடுறதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்ணாமலையிடம் கொண்டு போகிறார்கள். அண்ணாமலை ரொம்ப தெளிவா, அண்ணா ஒரு விஷயம்னா அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி முதல்ல சொல்கிறாரு. சொல்லிட்டு ஒரு மாநில தலைவராக இருந்துக்கிட்டு நான் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி அக்கா நீ நிகழ்ச்சிக்கு வந்துருங்க, அண்ணா இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க இப்படின்லாம் நான் கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது, நான் அதை கூப்பிட்டதும் கிடையாது. நீங்கள் யாரை கேட்கணும் அப்படின்னா கட்சியில் யாரை கூப்பிடலாம் யாரை கூப்பிடக்கூடாது, எந்த நிகழ்ச்சிக்கு யார் வரணுங்கிறதெல்லாம் அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் ஜியை தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் அவரை கேட்டுக்கோங்க அப்படின்னு
அண்ணாமலை தான் அழைக்கிறது இல்லை அப்படின்னு உங்களை தான்.
நான் நான் யாரையுமே அழைக்கிறது இல்லைங்கண்ணா. கட்சி நிகழ்ச்சிக்கு நான் யாரையுமே கூப்பிடுறது இல்லைங்கண்ணா. அந்தந்த நிகழ்ச்சிக்கு அவங்கவுங்க வருவாங்க. நான் ஃபோன் பண்ணி யாரு வாங்கன்னு யார்ட்டையும் நான் சொன்னது இல்லை இது வரைக்கும். ஏன்னா அது என்னுடைய வேலை இல்லைங்கண்ணா. அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ நாயம்ஜி இருக்காங்க. யார் அழைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய பொறுப்பு. ஆமாங்கண்ணா, அது வந்து மாநில தலைவர் வேலை இல்லைங்கண்ணா. எந்த கட்சியிலையும் மாநில தலைவர் யாரையும் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
அண்ணாமலை அதாவது முதல் முறையாக கட்சி தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு எப்பயுமே பாஜகவோட ஸ்டைலுங்கிறது கூட்டணியை டெல்லி தான் முடிவு பண்ணும், மத்திய தலைமை தான் முடிவு பண்ணும். எச் ராஜாவெல்லாம் நீங்கள் ஒரு நாளும் கூட்டணி குறித்து கேட்டால் அது டெல்லியில் முடிவு பண்ணுவாங்கங்க, எங்களுடைய சென்ட்ரல் கமிட்டி முடிவு பண்ணணும்னு தான் அவர் சொல்வார். ஒரு நாளும் இந்த கட்சியோட போவோம் இவங்க வரமாட்டாங்கலாம் அவர் பேச மாட்டார். ஆனால் அண்ணாமலை அதை தாண்டி பேசினார், அதை தாண்டி அன்யூஷுவலாக பேசினார். நான் மாநில தலைவராக அப்புறம் எதுக்கு இருக்கணும், நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட போய் இப்போ அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கேட்டு வாங்கணும் அப்படின்னா நான் தலைவராக இருந்து என்ன பிரயோஜனம்னு அவர் அவர் வேற விதமாக பேசினார். அவருக்கு இல்லாத அதிகாரத்தை மோடி அமித்ஷா சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக காட்டக்கூடிய அண்ணாமலை இல்லைங்கண்ணா உங்களை ஏன் கூப்பிடலன்னு எனக்கு தெரியல, நீங்கள் கேசவ விநாயக்ஜியை கேளுங்க அப்படின்னு அவரை கோத்து விடுறது இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் நுட்பமாக பார்க்க வேண்டிய உள்ளடி அரசியலோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எழுது. ஸோ இப்போ குஷ்பு இதற்கிடையில குஷ்பு அவர்கள் மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை அந்த நியூஸ் சேனல் மேலே மாலை முரசு மேலே வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, என்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் இவங்க ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டாங்க, இது வந்து ஊடக தர்மம் கிடையாது, இது முழுக்க முழுக்க பொய், ஏன்னா அவங்க போடும்போது இது நாங்கள் குஷ்புட்ட கேட்டுட்டு தான் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த ஆடியோவை உள்ள ஆடியோவாக அவங்க கேட்டாங்களா என்னங்கிறது அதில் இல்லை. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, என்கிட்ட கேட்காமலே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க, இது வந்து பொய் அப்படின்னாங்க. அண்ணாமலை அதுக்கு அதுக்கு பிறகு ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இப்போ இது என்னவாக போச்சு அப்படிங்கிறது இது அப்படியே இங்கே ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு வரணும். வானதி சீனிவாசன் அவர்களுக்கு நம்ம வரலாம். வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தொடர்ந்து அவங்க வந்து இதில் ஃபன் விஷயம் என்னன்னா, வானதி அவர்களுடைய தொகுதி கோவையில், அவங்க கோவையில் இருக்காங்க. ஆனால் இப்போ எல்லாரும் போய் கோயம்புத்தூர் பேசிஸ்லேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை லண்டன்லேருந்து வந்து முதல்ல அட்டன் பண்ணது கோவை நிகழ்ச்சி தான். அதுக்கு பிறகு கோயம்புத்தூரில் அவங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக கோவை குண்டுவெடிப்பு, அதிலோட முதன்மை குற்றவாளியாக குற்றவாளி என தண்டனை அளிக்கப்பட்ட பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதிச்சதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தி அவர் கைதானாருங்கிறத பார்க்குறோம். சாட்டையடி கூட அவருடைய கோவை வீட்டில் தான் நடந்துச்சு. ஸோ இப்போ ஒரு வரிசையாக கோயம்புத்தூர் நோக்கி போகிறதுங்கிறது வானதி சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு உறுத்தலாக தானே இருக்கும். ஏன் நம்ம ஊர் நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த தம்பி இப்போ தான் கட்சிக்கு வந்தாப்புல அஞ்சு வருஷம் கூட ஆகலை, இவர் இங்கே இங்கே சென்ட்ரிக்காக வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு ஒரு உறுத்தல் நெருடல் இருந்துகிட்டு இருக்கும். இது உள்ளடி நெருடல். அப்படி இருந்த சூழலில் இப்போ அண்ணாமலை ஒரு விஷயம் அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த விவகாரம் தொடர்பாக பாஜகவினுடைய மகளிர் அணி ஒரு பெரிய பேரணி நடத்த போறாங்க. கரெக்டா? பாஜகவின் மகளிர் அணி, நீங்க நல்லா யோசிங்க.
பாஜகவினுடைய தேசிய இந்தியா முழுக்க இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து மகளிர் அணிக்கு தலைவர் யாருன்னா வானதி சீனிவாசன் அவர்கள். வானதி சீனிவாசன் அவர்கள் தான் தலைவியா இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டவும் சேர்ந்தவங்க, இங்கேயே இருக்காங்கன்னும் போது அவங்க தலைமையில் நடத்தியிருந்தா அது வேற ஒரு வெயிட்டேஜ் கிடைச்சிருக்கும் இல்லை, நேஷனல் மகிளா மோர்ச்சா பிரசிடென்ட் அப்படின்னும் போது. ஆனால் அது வானதி சீனிவாசன் அவர்கள் தலைமையில் நடக்கலை. மாநில மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய திருமிகு உமாரதி அவர்கள் அவங்களுடைய தலைமையில தான் அந்த பேரணி நடக்குது. மதுரையில் ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் பேரணியா அந்த பேரணியை நடத்திட்டு வந்து கடைசியாக கவர்னரை பார்த்து அவர்கிட்ட மனு அளிக்க போகிறார்கள் அப்படின்ட்டு அதை அறிவிச்சிருக்காங்க. அப்போ வானதி சீனிவாசன் அவர்கள் திட்டமிட்டு ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படிங்கிற கேள்வி அந்த இடத்துல அடுத்தது தொக்கி நிற்பதை தவிர்க்க முடியாத ஒரு சூழல் வருகிறது. ஸோ இது ஒன்று. அடுத்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இப்போ ஏற்கனவே குஷ்பு சொல்லியாச்சு, இவங்க சொல்லியாச்சு, விஜயதாரணி அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே சொன்னாங்க. அதில் நம்ம ஒரு பாயிண்ட்னு பார்த்தா இதுக்கு முன்பாக காயத்ரி ரகுராம் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கௌதமி அவர்கள் அத்வானி அவர்கள் காலத்திலிருந்து இருந்தவங்க, அவங்க விலகி அதிமுகவில் இணைஞ்சிட்டாங்க. இப்போ வானதி சீனிவாசன் முக்கியத்துவம் இல்லை. விஜயதாரணி அண்ணாமலையால் நம்பிக்கை வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு கட்சியில் சேர்ந்தவர், அவருக்கு கன்னியாகுமரியில் எம்பி சீட்டு கொடுக்கல அப்படின்னு கொடுத்த வாக்க காப்பாற்றலைங்கிற ஒரு கோபம் இருக்கு. அவங்க பொது வெளியிலே பொது மேடையிலேயே நான் சேர்ந்து இவ்வளோ நாள் ஆயிருச்சு, என்ன நான் இணைச்சிக்கிட்டேன், ஆனால் இன்னும் எந்த விதமான பதவியும் எனக்கு கொடுக்கப்படலை அப்படின்னு ஓப்பனாக எல்லாரும் இருந்த மேடையிலே போட்டு விஜயதாரணி உடைத்தார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பதவியும் கொடுக்கப்படலை. அவங்க ஒரு அவங்கள இங்கேயும் காணோம் அங்கேயும் காணோம். அதாவது அவங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னா அங்கே நயினார் தான், நயினார் இல்லை பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான், பொன்னார் தான் அவர் அவ்வளோ ஆண்டுகள் வேலை செஞ்சுருக்காரு. ஸோ அவருடைய ஆட்கள் தான் அங்கே ஊருக்குள்ளே மாவட்டத்துக்குள்ளே பொறுப்பாளர்களாக இருப்பாங்க. அதை நீங்கள் தாண்டது கஷ்டம். இங்கே வந்தால் கமலாலயத்தில் அண்ணாமலை ஆட்கள் இருக்காங்களே தவிர இவங்க கட்சிக்குள்ளே இருக்காங்களாங்கிற ஒரு பிரசன்ஸே ஒரு கேள்விக்குரியதாக மாறுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குஷ்பு அவர்கள் நம்ம சொல்லும்போது குஷ்புவினுடைய சைலன்ஸ் வந்து கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்குது. என்னென்னு அப்படின்னா அவங்க கடந்த காலத்தில் திமுகவில் அவங்க பயணப்பட்டது, அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அதை அதுக்கு மாற்று கருத்து தெரிவித்து அவர் அதுக்கப்புறம் கட்சியிலேருந்து விலகினார், காங்கிரஸில் பயணித்தார், காங்கிரஸ்லேருந்து பாஜகவுக்கு வந்தார். இதெல்லாம் நமக்கு தெரியும். குஷ்பு அவர்கள் எப்போ சைலண்ட் ஆனாங்க அப்படின்னா கடைசியாக பொதுவெளிகளில் ஊடகங்களில் தெரிஞ்சு அவங்க பாஜக நிகழ்ச்சிக்கு வந்தது அப்படிங்கிறது கடந்த ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் தேர்தல் பிரச்சாரம் நடந்துச்சு இல்லையா, அப்போ வட சென்னை தென் சென்னை இங்கெல்லாம் ஓட்டு கேட்குறாங்க. அவங்க தமிழிசை அவர்களுக்கு ஓட்டு கேட்கல, I think பால் கனகராஜ் அவர்களுக்கும் வினோஜ் பி செல்வத்துக்கும் அவங்க பரப்புரை வண்டியில் வந்து ஓட்டு கேட்டுட்டு அன்றைக்கு இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதுறாங்க. எனக்கு உடல் நலம் சரியில்லை, அதனால் தொடர்ந்து பிரச்சார பணிகளில் ஈடுபட முடியாது அப்படின்னு ஒரு கடிதத்தை ஒரு லீவ் லெட்டராக தேசிய தலைவர் ஜே பி நட்டாக்கு அவங்க எழுதி அனுப்புகிறாங்க. கட்சி வேலைகள் பிரச்சாரத்திற்கு லீவ் லெட்டர் ஃபார்மெட்டுங்கிறத கொஞ்சம் புதுசாக தான் இப்போ எல்லாரும் பார்த்தாங்க. அதற்கு பிறகு அவர் மௌனமானார் அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் ஆக்சுவலாக ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க வந்து இந்த தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க. ஒருவேளை எலெக்ஷன்ல சீட்டுக்கு எதிர்பார்த்து அவங்க ராஜினாமா பண்ணாங்க, ஆனால் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியின் காரணமாக அவர் பிரச்சாரத்துக்கு வரலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்போதே பேசுபொருளாக மாறியது. அவங்க மகளிரான பதவியை ராஜினாமா பண்ணும்போது சொன்னாங்க, இனிமே நான் முழு நேர அரசியலில் ஈடுபட போறேன், என்னுடைய ஃபுல் ஃபிளஜ்டு பாலிடிக்ஸ்ல என்ன பார்ப்பீங்கன்னு அவங்க சொன்னாங்க. அதற்கு பிறகு ஏப்ரல் மாதத்திலிருந்து இப்போது வரைக்கும் அவர் சைலண்டாகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் டாக்டர் தமிழிசை அவர்கள் டெல்லி அழைக்கப்பட்டிருக்கிறார், அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கார் அப்படின்னும் போது ரொம்ப குறிப்பாக இதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் விட தமிழிசை கொஞ்சம் ஓவராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஓவர் பர்ஃபார்மன்ஸ்னால் கட்சிக்கு அது நல்லதா கெட்டதாங்கிறது வேற. அண்ணாமலையை தாண்டி ஓவர் ஷேடோ பண்ணுற அளவுக்கு தமிழிசை கடந்த வாரம் பர்ஃபார்ம் பண்ணதுக்காக அவங்கள கொஞ்சம் இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும்னு அண்ணாமலை கேட்டுக்கிட்டாரா அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. ஏன்னா அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டார் இல்லையா, அதுக்கு முந்தின நாளே தமிழிசை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இது விஷயம் சம்பந்தமா அவங்களே ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கு போனாங்க, அங்கேயே வழியிலே வச்சு கைது பண்ணாங்க. ஒரு ஆவேசமான ஆக்ரோஷமான பிரஸ் மீட்டு கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சாங்க. மண்டபத்திலேயே முழக்கம், திராவிட மாடல் அரசை எதிர்த்து திமுகவை எதிர்த்து ஒரு பெரிய கோஷம் போட்டு அந்த வீடியோங்கிறது வைரலா போச்சு. இதுக்கு அடுத்த நாள் தான் அண்ணாமலை சாட்டையால் அடிக்கிற போராட்டமே அனௌன்ஸ் பண்ணார். அப்ப அண்ணாமலை விட ஒரு ஸ்டெப் லீடா, ஒரு ஸ்டெப் அஹெடா தமிழிசை பர்ஃபார்ம் பண்ணாங்கிறது அண்ணாமலைக்கு என்ன மாதிரியான ஒரு ஒரு இமேஜ் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதன் காரணமாக அண்ணாமலை தமிழிசையை அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை நகர்த்தி இருக்கிறாரா கட்சியிலிருந்து அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அமித்ஷா அவர்களை அழைத்தது அந்தமான்ல, இங்க சாதாரணமாக பக்கத்துல ஆந்திராக்கெல்லாம் போனால் திரும்ப வந்துருவாங்க. அந்தமான்ல பாஜகவுக்கு மாநில தலைவர் தேர்தல் அங்கே நடத்தணுமா, மாநில தலைவர், மாநில பொறுப்பாளர், இந்த பொறுப்பாளர்களுக்கான தேர்தல். ஸோ அதுக்கு டாக்டர் தமிழிசை அவர்கள் இன்சார்ஜாக போட்டு அவங்களை இங்கிருந்து நகர்த்துவதற்கான ஒரு வேலை, அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் பேசுபொருளாக இருக்கு. ஸோ இப்போ ஒவ்வொருவராக தன்னுடைய காம்படிட்டர்ஸை அவர் கிளியர் பண்ணுறாரோ அப்படிங்கிற ஒரு கொஷின் நம்ம கூட இந்த இடத்துல ரைஸ் ஆயிருக்கு. மற்றபடி நீங்கள் ஆண் காம்படிட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் முடிஞ்ச பிறகே அவர் கட்சியை விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பேசப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் சைலண்ட் ஆயிட்டாரு. அதே போல் கட்சியினுடைய I T wing அங்கே இன்சார்ஜாக இருந்த மீடியா விங்கில் இருந்த நிர்மல்குமார் இப்போ ஏடிஎம்கேல இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜகவுடைய மாநில செயலாளராக இருந்த திலீப் கண்ணன் கட்சியை விட்டு வெளியேறினார். திருச்சி சூர்யா அதுக்கு பிறகு என்ன ஆனார் அப்படிங்கிறத நம்ம பா பார்த்தோம். ஸோ அண்ணாமலை வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்கும்போது ஐநூறு தலைவர்களை நான் உருவாக்குவேன், என்ன மாதிரி இன்னும் எல்லாரையும் தலைவராக்குவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் பலரும் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள், ஆனால் சைலண்ட் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள் போது இது திட்டமிட்டு நடந்ததா? இன்னமும் கூட கே டி ராகவன் மௌனமாக்கப்பட்டதில் வெவ்வேறு விதமான விஷயங்கள் பேசப்படுகிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அண்ணாமலை வந்தது அப்படிங்கிறது அவரை ப்ரொஜெக்ட் பண்ணது என்பதை தாண்டி கட்சியில் பலரும் சைலண்ட் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அது ஒரு கேல்குலேட்டட் அட்டம்ப்டாக அட்டாக்காக இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியும் இதனோடு சேர்ந்து தொக்கி நிற்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ இவர்கள் எல்லோரும் தனித்தனியாக விஜயதாரணி எல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, டெல்லிக்கு மேலே இது என்னவா அப்பீலுக்கு கொண்டு போக போகிறாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இதெல்லாம் அடுத்த கட்டமாக அக்யூமுலேட் ஆகுது அப்படின்னா குஷ்பு அவர்கள் இந்த சூழலில் விஜய்க்கு உறுதுணையாக அவருடைய கட்சியில் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சில ஹேஷியங்கள் அரசியல் கிசுகிசுகளாக பேசப்பட தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அவர்களுக்கு திரைத்துறை சார்ந்து ஒரு நல்ல நட்பு இருந்திருந்திருக்கலாம். மின்சார கண்ணா அந்த படத்துலலாம், மின்சார கண்ணா அல்லது மின்சார கனவு அந்த படத்துலலாம் ஒன்று ஒன்றா ஒரே படத்தில் நடிச்சிருக்காங்க. அதை தாண்டி ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அப்போ கட்சி ஆரம்பித்த போது கூட ஆரம்பிச்சாருன்னா அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் சொன்னதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறம் ஒரு பவர்ஃபுல்லான இடத்தை நோக்கி அவங்க நகரணும் அப்படின்னா ஒருவேளை அப்படி போவாங்களா அப்படின்னு பலரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது இருக்கணும்னு சொல்ல முடியாது, இல்லாததுன்னு சொல்ல முடியாதுங்கிற வகையிலான சில ரைட் அப்ஸும் எழுதப்பட தொடங்கி இருக்கிறது. ஃபுல் ஃபிளஜ்டாக பாலிடிக்ஸ் அப்படின்னு அவங்க சொன்ன பிறகு மௌனமாக்கப்பட்டார் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கவனமாக பல விஷயங்களை பொறுத்து இருந்து தான் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, அண்ணாமலைக்கு அடுத்து ஒரு மூன்று ஆண்டுகள் எக்ஸ்டென்ஷன் என்பதற்காக அண்ணாமலை தரப்பு சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த சாட்டையால் அடித்தது அப்படிங்கிறத அவங்க தேசிய ஊடகங்களில் கொண்டு போய் சேர்த்து பேசுபொருளாக மாற்றினார்கள். ஏஎன்ஐனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் ஸ்மிதா பிரகாஷ் போன்றவர்கள் எல்லாம் அதை வந்து அவ்வளவு ஆவேசமாக டிஃபெண்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு, ஏஎன்ஐயில் ஏஎன்ஐங்கிறது ஒரு நியூஸ் ஏஜென்சி, அது வந்து இன்னைக்கு ஏஷியன் நியூஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்னா நீங்கள் இந்தியா முழுக்க இந்தியாவில் நம்பர் ஒன் அவங்க தான். மோடிஜியினுடைய ஈவெண்ட்ஸை கூட டிடி இப்போ நம்ம பொதிகை தூர்தர்ஷன் இருக்கு இல்லையா, அவங்க கவர் பண்ணுறாங்களோ இல்லையோ, இப்போ பொதிகைன்னு கூட வைக்கல, அவங்க கவர் பண்ணுறாங்களோ இல்லையோ, இதை கொண்டு வந்து உள்ளே சேர்க்கிற வேலையெல்லாம் நல்ல லைவாக பண்ணுறதெல்லாம் அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரீமியர் ஏஜென்சியினுடைய தலைவர் இன்றைக்கு பேசுகிறார். உங்களுக்கு இது என்னன்னு தெரியுமா, அது எவ்வளோ பக்தியோடு சேர்ந்தது தெரியுமான்னு அதை குறித்து வகுப்பெடுக்கக்கூடிய இடத்திற்கு நகர்ந்திருக்கிறது அப்படின்னா அண்ணாமலை ஏதோ ஒரு வகையில். ஆனால் அண்ணாமலை சாட்டையால் அடித்து கொண்டதை மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ அல்லது பாஜகவினுடைய தேசிய தலைமையில் இருக்கிறவர்களோ ரசித்ததாகவோ அல்லது ஒரு கமெண்ட் அடிச்சதாக கூட நம்மளால் பார்க்க முடியல அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாக நம்ம அந்த அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. ஸோ அண்ணாமலை தொடர்வது அப்படிங்கிறது தாண்டி பிஜேபிக்கு வேற பல ப்ரையாரிட்டிஸ் இருக்குது. அதற்கு பிறகுதான் அவங்க இதை நோக்கி வருவாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குஷ்புவினுடைய கன்சர்ன் இல்லாமல், ஒப்புதல் இல்லாமல் அது பதிவிடப்பட்டிருந்தால் அது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அப்படிங்கிறத நம்ம மட்டும் நம்ம உறுதியாக நிற்கிறோம். அதே நேரத்தில் இந்த ஹேஷியங்கள் என்பதற்கெல்லாம் அவங்க தான் தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாக அடுத்தடுத்த கட்டங்களில் பதிலளிப்பார்கள். ஏன்னா அவங்க பிஜேபியில் இணைவதற்கு முன்பாக, அதற்கு சில நாட்களுக்கு முன்பாக பாஜகவை எதிர்த்து, மோடியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆவேசமாக அவர் பேசினார் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அஃப்கோர்ஸ் அது பாலிடிக்ஸில் சர்வைவலை நோக்கி நகரக்கூடியதாக தான் பார்க்கப்படும். அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.